Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு பாடம் ஆறு திருக்குறள் கதைகளுடைய லெசன் எடுத்தாச்சு. இப்போ பார்க்க போகிறது பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். முதலாவது பாருங்க, ஒறுத்தல் இச்சொல்லின் பொருள் தண்டித்தல். டிக் பண்ணிட்டு இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. இரண்டு, நன்னயம் என்ற சொல்லின் பொருள் நன்மை செய்தல். துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். ஒருவருடைய நிறைந்த செல்வம் கல்வி. கல்விதான் வந்து அழியாத செல்வம். குறட்பாவுக்கு பொருத்தமான தொடரை எடுத்து எழுதுவோம். எழு எழுதுவேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? குறள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பொருத்தமான தொடரை எழுத போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க திருக்குறள் பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்லா மற்றவை எவை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தீமை செய்தவருக்கும் நன்மை செய்தல், காலம் அறிந்து செயல்படுதல், கல்வியே அழியாத செல்வம், நடுநிலைமையோடு செயல்படுதல். இங்கே முதலாவது ஆன்சருக்கு என்ன அவங்களே கொடுத்துருக்காங்க? கல்வி ஒரு ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றவை அவை. அப்போ கல்வியே அழியாத செல்வம். இரண்டாவது, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். நமக்கு யாரோ தப்பா செஞ்சாலும் நம்ம என்ன பண்ண, அவங்களுக்கு நன்மையே செய்யணும். அப்போ தீமை செய்தவருக்கு நன்மை செய்தல். ஃபஸ்ட்டு அதை எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வந்த பாதை படித்து மகிழ்வோம். படிக்கலாமா? பறக்கும் பட்டம், பறக்கும் பட்டம், பட்டம் விட்ட பாப்பா. பறக்கும் பட்டம், பட்டம் விட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு. சென்டென்ஸ் எப்படி வராங்க பாருங்க. பறக்கும் பட்டம், பட்டம் விட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு, ஆடு கண்ட மரம். பறக்கும் பட்டம், பட்டம் விட்ட பாப்பா, பாப்பா வளர்த்த ஆடு, ஆடு கண்ட மரம், மரம் தந்த பழம். அப்போ நம்ம இங்க இந்த மாதிரி எழுத போறோம். கண்டுபிடித்து எழுதுவோம். பெயரில் மரம் உள்ள பறவை. பெயர்ல என்ன இருக்கு? மரம்னு இருக்கும். அப்ப இது என்ன மரம்? மரங்கொத்தி. மரம் கொத்தி. இரண்டாவது, பொங்கும் உணவு பொங்கல். பெயரில் மையுள்ள தானியம் கோதுமை. பெயரில் கை உள்ள பூ மல்லிகைப்பூ. இது எழுதிக்கோங்க சில்ட்ரன். பொங்கல், மல்லிகைப்பூ, மரங்கொத்தி, கோதுமை. எழுதிட்டீங்களா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பாருங்க, படிப்போம் தொடர்ந்து எழுதுவோம். அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, நாயை பார் நாயை பார் குரைத்து காட்டுது. என்ன பண்ணுது? நாய் வந்து குரைச்சு காட்டுது. அப்போ இந்த வாத்து என்ன பண்ணுது நாம எழுத போறோம். அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, வாத்தை பார் வாத்தை பார் நீந்தி காட்டுது. எழுதிக்கோங்க. அது என்ன பண்ணுது? நமக்கு நீந்தி காட்டுது.
அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, சேவல் பார் சேவல் பார் சாப்பிட்டு காட்டுது. என்ன பண்ணுது அது? சாப்பிட்டு காட்டுது. எழுதிக்கோங்க. படிப்போம் எழுதுவோம். வேண்டாம் வேண்டாம் சோறு வேண்டாம், வேண்டும் வேண்டும் பழம் வேண்டும், வேண்டாம் வேண்டாம் பாயாசம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் கரும்பு வேண்டும். அப்போ நம்ம இந்த பூனையை வச்சு ஒரு சென்டென்ஸை உருவாக்க போகிறோம். வேண்டாம் வேண்டாம் பருப்பு வேண்டாம், வேண்டும் வேண்டும் பால் வேண்டும். எழுதிட்டீங்களா? நெக்ஸ்ட், தொடர் உருவாக்கி எழுதுவேன். தொடரை எழு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மேகம், காற்று, மழை. இதை வச்சு நம்ம தொடரை எழுத போகிறோம். மேகம் கருத்தது, காற்று வீசியது, மழை பெய்தது. இதை ஒன்று அவங்களே கொடுத்துட்டாங்க எடுத்துக்காட்டுக. இப்போ நாம் எழுத போகிறோம். காகம் தாகம் தண்ணீர். காகம் பறந்தது, தாகம் எடுத்தது, தண்ணீர் குடித்தது. நெக்ஸ்ட், தாவரங்களின் பெயர் எழுதுவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தாவரங்களை பெயர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இங்கே எழுத போகிறோம். மாமரம், ஆலமரம், பாகற்கொடி, தென்னை மரம், கத்திரி செடி, தக்காளி செடி, பூசணிக்கொடி, புடலைக்கொடி, திராட்சை கொடி, பப்பாளி மரம், மிளகாய் செடி, வெண்டை செடி. எழுதலாமா நம்ம இப்போ? ஆலமரம் முதலாவது என்னது இது? என்ன மரம் இது? ஆலமரம். இரண்டாவது மாமரம். நான் இங்கே பென்சில் எழுதியிருக்கிறது தெரியலன்னா இதை பார்த்து எழுதிக்கோங்க இங்கே கீழே. பப்பாளி மரம், தென்னை மரம், மிளகாய் செடி, கத்தரி செடி, தக்காளி செடி, வெண்டை செடி, பூசணிக்கொடி, பாகற்கொடி, திராட்சை கொடி, புடலை கொடி. முதலாவது லைன் வரியில் இருக்கிறதுலாம் மரங்கள், அடுத்தது செடி வகைகள், அடுத்தது கொடி வகைகள். புரிஞ்சுதா சில்ட்ரன்? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? தொடர்களை படித்து வினாக்களுக்கு விடை அளிப்போம். டேவிட் கதை புத்தகம் வாங்கினால் அதில் படங்களை பார்த்தான். டேவிட் என்ன செய்தான்? டேவிட் வந்து கதை புத்தகம் வாங்கினா அவன் என்ன பார்த்தான்? அதுல படங்களை பார்த்தான். டிக் பண்ணிக்கோங்க. ஆதவன் தோட்டத்திற்கு சென்றார், செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். இதுல கொஷினும் கொடுத்துருக்காங்க, ஆன்சரும் இருக்கு. இதுல என்னன்னு பார்க்கலாமா? தோட்டத்திற்கு சென்றவர் யார்? யார் சென்றது தோட்டத்திற்கு? ஆதவன். தோ தோட்டத்தில் என்ன செய்தார்? என்ன செய்தார் அவர்? செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். எழுதிக்கோங்க, செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். ஃபரீனா கண்ணாடி குவளையை எடுத்தால் அதில் நீர் ஊற்றினால் குச்சியால் தட்டினால் இசை எழுந்தது. இசை எழுப்பியவர் யார்? ஃபரீனா. ஃபரீனா எதில் நீர் ஊற்றினாள்? கண்ணாடி குவளையில் நீர் ஊற்றினாள். எதுல? கண்ணாடி குவளையில.
எறும்புகள் வந்தன, அரிசியை கண்டன, தூக்கிச் சென்றன, சுவைத்து தின்றன. அரிசியை கண்டவை எவை? எறும்புகள். எறும்புகள் அரிசியை எதற்கு எடுத்து சென்றன? எறும்புகள் அரிசியை சாப்பிடுவதற்காக எடுத்து சென்றன. என்ன ப எதுக்காக எடுத்து சென்றது? சாப்பிட்றதுக்காக. அரிசி எறும்புகள் அரிசியை சாப்பிடுவதற்காக எடுத்து சென்றன. அடுத்தது பாருங்க, மேரி ஓவியம் வரைந்தார், அதை மகிழனுக்கு பரிசாக கொடுத்தார். மேரி என்ன செய்தார்? ஓவியம் வரைந்தார். மேரி யாருக்கு பரிசு கொடுத்தார்? மகிழனுக்கு பரிசு கொடுத்தார். எழுதிக்கோங்க. ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாங்க பாருங்க, அகரமுதலி. இறைனா என்ன? உணவு. ஒளி சத்தம். சுதந்திரம் விடுதலை. நூல் புத்தகம். மெலிந்தது இளைத்து. இன்னா துன்பம். ஓகே, இதோட நம்ம மூன்றாம் வகுப்பும் தமிழ் புக் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இதோட முன்னாடி இருக்கிற வீடியோஸும் என்னுடைய போட்டு வச்சுருக்கேன் என்னுடைய சேனல்லே பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.